தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலகத்தையுமே திருப்பி போடக்கூடிய ஒரு ஆண்டாக மாறப்போகிறது. ஒட்டுமொத்த உலகத்திலும் மிகப்பெரிய அளவில் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இந்த வருஷம்தான் தொடக்க புள்ளியாக இருக்கும். அப்படி என்னதாங்க இந்த வருஷம் சம்பவம் நடக்க போகுது அப்படின்னா, நிறைய மாற்றங்கள் வரப்போகிறது இருபத்தி நான்குக்கு பிறகு. அந்த மாற்றத்தின் தொடக்க புள்ளியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழக அரசியல்ல திமுகவின் முடிவுரை எழுதப்படும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். சர்வதே அதாவது தேசிய அளவுல இந்தியாவுல காங்கிரசின் முடிவுரை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுதப்படும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். இப்போ சர்வதேச அளவுல அரபு நாடுகளுக்கான முடிவுரை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுதப்பட போகிறது. உலக நாடுகளை வந்து ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா, ஒரு பாதி நாடுகளுக்கு முடிவுரையும் ஒரு பாதி நாடுகளுக்கு தொடக்க உரையும் எழுதப்பட இருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. சரிங்களா? ஐம்பது நாடுகளுக்கு தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பது நாடுகளுக்கு தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த ஐம்பது நாடுகளும் உலக அளவில் அறுபது சதவீத வணிகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐம்பது நாடுகள். அறுபது சதவீத வணிகம், அறுபது சதவீத பொருளாதாரம். இந்த அறுபது சதவீத பொருளாதாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஐம்பது நாடுகளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நடக்க போகிறது. இதுல மிகவும் முக்கியமான நாடுகள் இந்தியாவும் அமெரிக்காவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும்பொழுது ட்ரம்ப் வந்தாரு அப்படின்னா ஒட்டுமொத்த உலகமும் மாறும். உலகத்துல பல்வேறு மாற்றங்கள் நிகழும். ட்ரம்ப் வருவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்குன்னு சொல்றாங்க. இங்கே நரேந்திர மோடி அவர்கள் வந்து விடுவார். நான் வந்து சொல்லிட்டேன் இந்திய அரசியல் எப்படி மாறப்போகுது அப்படின்னு. சர்வதேச அரசியலும் இந்த ஐம்பது நாடுகளின் தேர்தலை வைத்துதான் இருக்கிறது. இப்ப நாம இந்த போர் விஷயத்துக்கு வருவோம். இந்த ஐம்பது நாடுகளுக்கும் தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா இந்த போரிலும் பல மாற்றங்கள் நிகழும். ரஷ்யா உக்ரைன் போரு, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் போரு, இப்ப Iran உம் Pakistan உம் போரின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றன. அடுத்தடுத்து போர் வந்து நாடுகளுக்கு பரவிக்கிட்டே இருக்கு. மூன்றாம் உலக போருக்கு நாடுகள் தங்களுடைய அணிகளை சேர்த்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து மக்கள் ஏத்துக்கிட்டே ஆகணும். மூன்றாம் உலக போர் விரைவில் வரப்போகிறது. அதற்கு வந்து தற்பொழுது ஒரு ஒரு நாடும் நம்ம வந்து எந்த டீமை ஃபார்ம் பண்ணலாம், எந்த நாட்டோட சேரலாம் அப்படிங்கிற டிசிஷனை இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அமெரிக்கா ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம். அமெரிக்காவின் கீழ் பல நாடுகள், ரஷ்யாவின் கீழ் பல நாடுகள், இப்படித்தான் வந்து பிரிய போறாங்க. சரி, இப்ப நம்ம இந்த Iran Pakistan விஷயத்துக்கு வருவோம். இதுவும் சர்வதேச அளவுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை நடந்தது இல்லையா? இந்த இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை அந்த தீப்பொறி கொஞ்சம் கொஞ்சமாக பரவி நம்ம நாட்டினுடைய பக்கத்து நாடான Pakistan வரைக்கும் வந்துருச்சு. இஸ்ரேல் ஹமாஸ், அதுக்கப்புறம் ஹவுதி படைகள் வெர்சஸ் அமெரிக்க படைகள், இப்படி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா Iran வெர்சஸ் Pakistan வந்துருச்சு. சரி, என்னதாங்க நடந்தது? Pakistan Pakistan மேல Iran தாக்குதல் நடத்துறாங்க, Iran மேல Pakistan ஏவுகணைகளை விடுறாங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு மிசைல்ஸை விட்டுருக்காங்க. அப்புறம் Pakistan ஓட எல்லை பகுதியில வந்து Iran தன்னுடைய படைகளை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு உலகத்துல? வாங்க இப்ப சுருக்கமா பாத்துருவோம். இந்த Iran உக்கும் Pakistan உக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, Pakistan ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தீவிரவாத குழுக்கள் இருக்கு. அந்த தீவிரவாத குழுக்களுக்கு சோறு போட்டு அவங்கள வளர்க்கறதே Pakistan தான். தீவிரவாத குழுக்களை வளர்த்து அந்த குழுக்கள் மூலமாக இவங்களுக்கு வேண்டாத நாடுகள் மேல தாக்குதலை நடத்தி, நாங்க அடிக்கலப்பா, எங்க ராணுவம் எதுவும் செய்யல, எங்க நாட்டுல இருக்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் தான் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல பழிய போட்டுட்டு அப்படியே உக்காந்துக்கிற நாடு தான் இந்த Pakistan. உக்காந்து திங்கிற நாடு அப்படின்னு வச்சுக்கலாம். தங்கிட்ட இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத குழுக்களை வைத்து கொண்டு சீனா கிட்ட கொஞ்ச நாளைக்கும் அமெரிக்கா கிட்ட கொஞ்ச நாளைக்கும் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வாழ்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய நாடு Pakistan அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ சைனா கிட்ட தான் இவங்க ரொம்ப நெருக்கமாவே இருந்தாங்க. ஆனா இப்ப இல்ல. சைனாவுக்கும் Pakistan உக்கும் முட்டல் முட்டல் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சைனாவோட அந்த பாதை, பட்டுப்பாதை திட்டம் இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா Pakistan வழியா வந்து அந்த வணிக பாதை போகுது. அதுல ஆப்கானிஸ்தான் வழியாக அந்த பட்டுப்பாதை செல்ல வேண்டும் என்று சைனா விரும்புகிறது. அதற்கு Pakistan வந்து என்ன பண்ணாங்க, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, ஆப்கா அதாவது ஆப்கானிஸ்தான் வழியா போகணும் அப்படின்னா ஆப்கானிஸ்தானுக்கும் எங்களுக்கும் ஆகாதே, நாங்க எப்படி போய் அவங்கள்ட்ட பேசுறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க Pakistan. இதற்கு சைனா என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க போய் பேசுங்க, ஆப்கானிஸ்தான்கிட்ட பேசி ஆப்கானிஸ்தானை நட்பு நாடா மாத்துங்க, ஆப்கானிஸ்தான் வழியாகத்தான் நம்முடைய வணிக பாதை என்பது செல்ல வேண்டும் அப்படின்னு சீனா ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. சரி, நம்ம இது சம்பந்தமா நாங்க பேசி முடிவெடுக்கிறோம், எங்க நாட்டுல அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் கூட்டி நாங்க முடிவு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு Pakistan சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு இங்க Pakistan ல உட்காந்து இவங்க மீட்டிங் போடுறாங்க, நம்ம ஆப்கானிஸ்தான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே, இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் பொழுதே இந்த தகவல் வந்து அங்க Pakistan ல Pakistan உக்கு எதிராக இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் குழுலாம் நிறைய இருக்கு. பலுச்சிஸ்தான் மாகாணம் இருக்கு இல்லையா, அந்த மாகாணத்துல வந்து எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய வரியெல்லாம் வாங்கிக்கிறீங்க, எங்களுடைய வளத்தெல்லாம் சுரண்டிக்கிறீங்க, எங்க மக்களுக்கு நீங்க எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க, அதனால Pakistan ல இருந்து எங்களுக்கு தனி நாடு பிரிச்சு கொடுத்துருங்கன்னு Pakistan உக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய போராட்ட குழுக்கள் அந்த பலுச்சிஸ்தான் பகுதியில இருக்கு. அது போக இன்னும் சில குழுக்கள், ஒரு நான்கு குழுக்கள் Pakistan உக்கு எதிராக தீவிரவாத குழுக்கள் அங்க இருக்கு. அந்த குழுக்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான குழுக்களும் அதுல இருக்கு, Pakistan உக்கு சப்போர்ட்டான குழுக்களும் இருக்கு. இப்ப ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, Pakistan உக்கு எதிரான மக்கள் ஆப்கானிஸ்தான்லயே நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்துலதான் ஆப்கானிஸ்தான் மக்களை Pakistan அடிச்சு விரட்டினாங்க, உங்க நாட்டுக்கு போங்க, எங்க நாட்டுல யாரும் இருக்காதீங்க, ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த அகதிகளை அடிச்சு விரட்டினாங்க. இது வந்து ஆப்கானிஸ்தானுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது. இப்ப இந்த விவகாரத்துலதான் சீனாவுக்கும் Pakistan உக்கும் முட்டிக்கிச்சு. ஏன்னா அந்த கிளர்ச்சியாளர்கள் குழு வந்து ஆப்கானிஸ்தானோட நீ சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி Pakistan குள்ளேயும் பிரச்சனை பண்றாங்க. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய Pakistan உக்கு எதிரான மக்களும் ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, Pakistan ஓட நீ சேரக்கூடாது, அந்த பட்டுப்பாதை இங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பிரச்சனை பண்றாங்க. இந்த விவகாரத்துல Pakistan என்னடா பண்றது, சைனா வந்து இப்படி ஆப்கானிஸ்தானோட சொல்லிட்டாங்களே, ஆப்கானிஸ்தான் நம்ம வழிக்கு வரமாட்டாங்களே, அப்படி நம்ம ஆப்கானிஸ்தானோட நெருக்கமா போனோம் அப்படின்னா நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஆளுங்களே வந்து நம்மளை குத்தி கொன்னுடுவாங்களே, நம்மளை காலி பண்ணிடுவாங்களே அப்படிங்கிற அந்த பயம் வந்து Pakistan உக்கு இருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனையில வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இங்க Pakistan கவர்மெண்ட் வந்து அந்த கிளர்ச்சியாளர்கள் விஷயத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஆனா இந்த சன்னி முஸ்லிம் சியா முஸ்லிம் முஸ்லிம் இருக்காங்க இல்லையா, இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, இந்த பிரச்சனையும் ஒண்ணு. ஒரு ஆயிரம் வருஷமா வந்து Iran உக்கும் Pakistan உக்கும் இந்த சன்னி முஸ்லிம் சியா முஸ்லிம் அப்படிங்கிற பிரச்சனை வந்து இருந்துகிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையில தான் இந்த Pakistan ல பலுச்சிஸ்தான் பகுதியில இருக்கக்கூடிய இந்த கிளர்ச்சியாளர்கள் குழு என்ன பண்றாங்க, Iran உக்குள்ள நுழைஞ்சி Iran ல வந்து சில தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. Iran ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொள்ளாயிரம் கிலோமீட்டர் எல்லை என்பது Pakistan உக்கும் Iran உக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. அந்த எல்லையில வந்து இந்த Pakistan கவர்மெண்ட் கிட்ட இவங்க வேலை நடக்கல. Pakistan வந்து இந்த கிளர்ச்சியாளர்கள் கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. அதனால இந்த கிளர்ச்சியாளர்கள் குழு என்ன பண்றாங்க, Iran ல உள்ள போயிட்டு சில தாக்குதல்களை நடத்துறாங்க. அதனால அந்த தாக்குதலால Iran நாட்டை சேர்ந்த பதினைந்து காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க. இந்த Pakistan ல இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத குழுக்கள் நடத்திய இந்த தாக்குதலால கோபமடைஞ்ச Iran என்ன பண்றாங்க, நேரடியாக அந்த பலுச்சிஸ்தான் மாகாணத்துல அந்த தீவிரவாத குழுக்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க. மிசைல் அட்டாக் வந்து இவங்க பண்றாங்க, ராணுவ தாக்குதல். அப்படி செஞ்ச உடனே Pakistan உக்கு சுருன்னு கோபம் வருது. எங்க நாட்டு எல்லைக்குள்ள Iran வந்து அடிச்சிட்டான், அதுதான் வந்து இவங்களுடைய டார் இவங்களுடைய எண்ணம். இப்போ இந்த நேரத்துல Iran ஐ நம்ம அடிச்சோம் அப்படின்னா அமெரிக்கா நமக்கு சப்போர்ட்டுக்கு வருவான். அமெரிக்கா நமக்கு சப்போர்ட்டுக்கு வந்தான்னா நாம சைனாவை கழட்டி விட்டுறலாம். ஏன்னா இப்ப சைனா வந்து ஆப்கானிஸ்தானோட நீ நெருங்கியே ஆகணும், நட்பு ஆப்கானிஸ்தானோட நீ நட்பு கொண்டால் மட்டுமே அடுத்த கட்டமா என்கிட்ட வந்து நீ பேசவும் முடியும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சைனா சொல்லிட்டாங்க. அதனால இனிமே நமக்கு சைனா வேண்டாம், நமக்கு வந்து அமெரிக்கா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Iran ஓட தாக்குதல் இருக்கு இல்லையா, தீவிரவாதிகள் மீது Iran நடத்திய தாக்குதல், அந்த தாக்குதலை பயன்படுத்தி Pakistan என்ன பண்ணிட்டாங்க, என் நாட்டு எல்லைக்குள்ள நீ தாக்குதல் நடத்திட்ட உனக்கு நான் பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி Pakistan திரும்ப Iran மேல தாக்குதல் நடத்திட்டாங்க. இதனால கோபம் அடைஞ்ச Iran இப்ப Pakistan எல்லையில ராணுவத்தை குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு மிக முக்கிய காரணமே இந்த சன்னி முஸ்லிம் சியா முஸ்லிம் இவங்க இந்த சண்டை தான். ஏன்னா Pakistan ல இருக்கிறது தொண்ணூறு சதவீதம் மெஜாரிட்டி சன்னி முஸ்லீம். Iran ல இருக்கிறது ஷியா முஸ்லீம். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து என்னைக்குமே ஆகாதுங்க. இது ஆயிரம் வருஷத்து பகை. இப்ப இந்த பகை தான் சண்டையில போய் நின்னுகிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன இன்னொரு விஷயம், இப்போ கடந்த ஒரு சில தினங்களா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காரு, Iran க்கு போயிருக்காரு. Iran க்கு போயிட்டு அங்க வந்து அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. சோ Iran க்கு நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் போன அதே டைம்ல தான் Pakistan இலிருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு முக்கியமான அதிகாரி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க வந்து கை குலுக்கி அமெரிக்காவோட நட்பு பாராட்டி இருக்கிறார். அந்த டீலிங்ல Pakistan உம் அமெரிக்காவும் வந்து ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, Pakistan ல அமெரிக்காவினுடைய ட்ரோன்கள் பறப்பதற்கும் அமெரிக்காவினுடைய ராணுவ தளம் Pakistan இல் அமைப்பதற்கும் Pakistan அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு அமெரிக்கா வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. Pakistan அதற்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, இவங்களுக்கு பணம் தேவை. Pakistan என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுடைய ட்ரோன்களை வந்து நீங்க எங்க எல்லையில எங்க நாட்டுக்குள்ள பறக்க விட்டுக்கலாம், தேவைப்பட்டா எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்தையோ ராணுவ தளத்தையோ நீங்கள் உங்கள் தேவைக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று Pakistan அமெரிக்காவுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதற்கு எங்களுக்கு வந்து நீங்க வாடகை பணம் கொடுக்கணும், வருஷத்துக்கு இத்தனை கோடி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு Pakistan வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு பேரம் பேசி டீலிங் முடிச்சிட்டாங்க. இப்ப இதனால Pakistan வந்து என்ன நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து வருஷம் வருஷம் பணம் வந்துடும், ஒரு நல்ல அமௌண்ட், நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டா அமெரிக்கா கிட்ட நாம கேட்டுட்டோம். ஸோ சீனாவோட கடனையும் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிடலாம், இனிமே சீனா கிட்ட நாம இருக்க வேணாம், சீனா விட்டு விலகி வந்துருவோம். ஸோ அமெரிக்கா பக்கம் இனிமே நாம போயிடுவோம், அமெரிக்கா பக்கம் போயிட்டோம்னா சீனா நம்ம கிட்ட வாலாட்ட மாட்டான் அப்படின்னு இப்ப Pakistan நினைக்கிறாங்க. ஸோ இப்ப இந்த பிரச்சனை தாங்க போயிட்டு இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை வந்து Iran உக்கும் Pakistan உக்கும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நைட் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் தெரியாது. ஒருவேளை Iran உம் Pakistan உம் சண்டையிட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக, மிகப்பெரிய சர்வதேச பிரச்சனையாக மாறும். Pakistan கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு இவங்க வந்து கொக்கரிக்கிறாங்க பாகிஸ்தானியர்கள். அப்பா ஈரான்காரங்களே, சியா முஸ்லீமு, நீங்க யாரும் வந்து எங்களை அடிக்க முடியாது, எங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நாங்க நினைச்சா Iran ஐயே அழிச்சிருவோம்னு இவங்க பேச, அவங்க வாங்கிட்டு அணு ஆயுதம் இருந்தாங்க எங்ககிட்டயும் இருக்கு, நாங்க ரகசியமா வச்சிருக்கோம், நாங்க வந்து ஆராய்ச்சி பண்றோம் ஆராய்ச்சி பண்றோம்னு போய் தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னு சொல்லி Iran ஆட்கள் சியா முஸ்லீம் அவங்களும் வந்து பதில் பேச, இப்படியே இந்த சண்டை வந்து போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ சர்வதேச அளவிலும் பல்வேறு மாற்றங்கள் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கும். இந்த Pakistan அழிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்தியாவுக்கும் Pakistan அழியணும். சைனாவும் வந்து இப்ப Pakistan உக்கு எதிராக திரும்பிடுச்சு. Pakistan உக்குள்ள அமெரிக்கா வந்துட்டான்னா அது சைனாவுக்கு ஆபத்து. ஏன்னா சைனா வந்து Pakistan ஓட எல்லையை பகிர்கிறது. அப்படி இருக்கும் பொழுது Pakistan உக்குள்ள அமெரிக்க ராணுவம் வந்துருச்சுன்னா சீனாவை எளிதாக வேவு பார்க்க முடியும். இது சீனாவுக்கும் நிச்சயமா தெரியும். ஒருவேளை நாளைக்கு சைனாவே Pakistan ஐ அட்டாக் பண்ணா எது வேண்டுமானாலும் உலக அரசியலில் நடக்கும். தங்களுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்ள யார் மீது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்துவதற்கு எல்லா நாடுகளுமே தயாரா இருப்பாங்க. ஒரு சின்ன நாடா இருந்தாலுமே தன்னுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்ள ஒரு பெரிய நாட்டை எதிர்ப்பாங்க, தைவான் சைனாவை எதுக்குற மாதிரி. சோ இதுதான் வந்து உலக அரசியல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழக அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல் அனைத்துமே மாறப்போகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் மக்களே. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.